Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நண்டு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம நண்டுக்கு மசால் போட்டுக்கலாம்.
அது ஜேபி மசாலா.
இந்த நண்டு வந்துட்டு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்காகவே நான் நண்டு வாங்கினேன்.
ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்.
ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. ஏன்னா மசால் வந்துட்டு நண்டு வந்துட்டு மசால் பிடிக்கணும், அதுக்காக உப்பு ஒரு சிட்டிக்கு போட்டுக்கோங்க.
தண்ணி எடுத்து தண்ணி
தண்ணி
பாருங்க.
கைஸ், தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி வறுத்தா சூப்பராக இருக்கும்.
இது வந்துட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு நண்டு சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு. எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னு. நான் இதுவரையிலும் நண்டு சாப்பிட்டதில்லை கைஸ். இந்த இறாலே வந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன், மீன் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்.
கரெக்டாக.
இந்த நண்டுக்கு மீனுக்கு இதை மீன் அதெல்லாம் மசால் போடுறது எங்கள் வீட்டுக்காரர் தான் போடுவார். நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு தெ தெரியாது. அதனால் எல்லாமே அவர் தான் பண்ணுவார். ஃபிஷ் குழம்பும் அவர் தான் வைப்பார். குழம்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன போடுவாருன்னு பாருங்கள் கைஸ். இப்போ வாங்க நம்ம இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வறுக்கும் போது நம்ம பார்க்கலாம். ஓகே பாருங்கள், இப்போ நண்டு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நண்டு வறுத்துக்கலாம். நண்டு வறுக்கிறதுக்கு நான் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம நண்டு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கைஸ், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம நண்டு எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது இப்படியே கொஞ்சம் வணங்கட்டும். கைஸ், நான் மீன் குழம்பு வைக்கிறது வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். ஏன்னா எல்லாமே ஒரே விலாகாக எடுக்க முடியாது, வீடியோ வந்துட்டு லென்த்தாக போகும். ஸோ வந்துட்டு நான் இப்போது மீன் குழம்பு வைக்கிறது வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
அது இப்போ யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பார்க்கணுன்னு இருக்கோ அவங்க வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போட்டுடுறேன். காய்ஸ், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் இப்போ பரட்டி விட்டுருக்கேன் பாருங்க. ஏன்னா அப்படியே உடனே நீங்கள் எடுத்து திருப்பி விட்டீங்கன்னாக்கா மசால் வந்துட்டு உங்களுக்கு நண்டுக்குள்ளே ஒட்டாது. அதனாலே நீங்கள் வந்துட்டு இப்போ திருப்பி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலே எனக்கு நண்டு சாப்பிட பிடிக்காது. குழந்தைங்களும் எங்கள் வீட்டுக்கார மா வீட்டுக்காரரும் மாமியார் தான் சாப்பிடுவாங்க. எனக்கு பிடிக்காது நண்டு சாப்பிட. பாருங்க, இங்கே பாருங்க, நண்டு வறுத்து பிளேட்டில் போட்டிருக்கேன் பாருங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு தர்ஷன்? ம்,
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? உனக்கு பிடிக்குமா?
ம்
சரி, ஓகே.
நண்டுனா எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோ பிடிக்குமா?
பிடிக்கும். அங்கிளுக்கு பிடிக்கும்.
சரி சரி.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
உனக்கு நண்டு எவ்வளோ பிடிக்கும்?
நடிகா.
நிறைய பிடிக்குமா? ஓகே, நம்ம சேனலுக்கு என்ன பண்ண சொல்லணும்?
சப்பாத்தி பண்ணா பண்ண பாய்.
ஓகே.